மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் பொன்னான காலம், ஏற்றங்கள் அதிகம் இருக்கக்கூடிய காலகட்டம். மாற்றங்கள் குருவின் மூலியமாகவும் ராகு கேதுவின் மூலியமாகவும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம். குருவின் பார்வையினால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அபரிமிதமான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலம். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மேல் படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் நினைத்த இடத்தில் யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் குரு இருப்பதனால் முயற்சிகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் சுபமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையும். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதரர்கள் கூட சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், பேச்சுவார்த்தைகளில் பின்னடைவு கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. செய்யக்கூடிய தொழிலில் அதீதமான அபிவிருத்தி, திடீர் பணவரவு, எல்லா விதமான ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுக்கு அரசு அரசு சார்ந்த வேலைகள், அரசியல்வாதிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது பகவான் சூரியனுடைய வீட்டில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அதுவும் வந்து நல்ல சுபகிரகங்கள் கேதுவை பார்க்காததுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகள் சற்று ஜாகிரதையாக இருப்பது மிகவும் நல்லது. குழந்தை பிராப்திக்கு பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய மேஷராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் வந்தாச்சு. திருமணத்திற்காக பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டிலிருந்து பண வருவாய் அதிகமாக இருக்கும். தொழில் சம்பந்தமான ஏற்றங்கள் இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கக்கூடிய வருஷமாக விஸ்வாவசு வருஷம் இருக்கும் அப்படின்னும் இந்த சக்தி ஜோதிட குழு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுவது. நன்றி, நமஸ்காரம். ரிஷபத்தை பொறுத்தவரையும் நல்ல ஏற்றமான காலம். உங்களுக்கு மே மாதத்திற்குள் திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். குரு மாறிய பிறகு சற்று தாமதப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு வாங்கிறதுல கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சேல்ஸ் பண்ணக்கூடியதையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம்.
படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் சம்பந்தமாக வேலை சம்பந்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மறைந்த இடத்திலிருந்து ரேஸு, லாட்ரி, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான வியாபாரம் வியாபாரத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கூட்டு தொழிலில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் தொழில் ஸ்தாபனத்தில் உள்ள வேலையை செய்யும் ஆட்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் வரும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்றங்கள் இருக்கும். வேலையில் ப்ரமோஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ப்ரமோஷன் மூலியமாக ஆன்சைட் ஜாப்னு சொல்லக்கூடிய வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழு சார்பில் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசியை பொறுத்தவரையில் ஏற்றமான காலம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் இவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசியிலேயே குரு பகவான், திருமண பாக்கியம் வந்தாச்சு. ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம், தீர்க்கமான தெளிவான சிந்தனை இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய அபிவிருத்தி, தந்தையின் உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தந்தையின் மூலியமாக அதீதமான அதாவது குடும்ப சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். எடுத்த முயற்சிகள், எடுத்த காரியங்கள் எடுத்த நேரத்தில் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சூரியன். அதனால் அரசியல் செல்வாக்கு மிக்கவர்கள் சற்று ஜாகிரதையாக இருக்கிறதும் அதன் மூலியமாக பொறுமையாக எந்த ஒரு பணியை மேற்கொள்வதும் நல்லது. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வருஷத்தில் நிச்சயமாக உண்டு. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடகத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு ஏற்றமான காலம். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலம். இருந்தாலும் குருவின் பார்வை சனி ராகுவின் மேல் படுவதால் அந்த அளவுக்கு மோசமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும்.
கூட்டு தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வேலையில் பெரிய ஏற்றம் இருக்கும். வேலை மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் இல்லை கிரீன் கார்டு இந்த மாதிரியான அந்த கண்ட்ரியினுடைய சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகுவை குரு பார்ப்பதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலைக்காக சற்று செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எண்பது விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. உங்கள் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிம்மராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ஏற்றமான காலம் இருந்தாலும் ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். எதிராளிகளை நம்ப வேண்டாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. உங்களுக்கு எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். திருமணம் கைகூடும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கூட்டு தொழிலில் எதிர்பாலினத்தவர் மூலியமாக வரக்கூடிய கூட்டு தொழிலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சொந்த தொழில் பெரிய ஏற்றத்தை கிடைக்கும். சொந்த தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு. பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த விஸ்வாவசு வருஷம் சிம்மராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு அவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கன்னியா ராசியை பொறுத்தவரை எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி, எடுத்த காரியங்களில் ஜெயம், பணவரவிற்கு தடங்கள் இல்லை, புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கும். தூக்கம் சற்று கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய தொழில், அதாவது புதிய வேலையில் மாற்றம் வரும். புதிய வேலை மாற்றங்கள் இருக்கும். வேலையில் ஏற்றங்கள் இருக்கும். பொருளாதாரம் சார்ந்து வேலை ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய, ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக அமையும்.
கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். குடும்பத்தில் தா தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷம் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு எண்பது சதவீத ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. இதை தவிர இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துலா ராசியை பொறுத்தவரையில் எடுத்த காரியங்களில் வெற்றி. எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நிறைவேறும். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்திக்கு நிச்சயமான காலம் வழிவகுக்கும். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அரசியல் செல்வாக்கு மிகக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரும் வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வேலையில் ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு பொருளாதாரத்தை பொருளாதாரத்தை வைத்து வரும். படிக்கக்கூடியவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த விஸ்வாவசு வருஷம் தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். உங்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்களேனால் ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு சென்றாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் வரும். தொழிலில் அதீத அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தைகள் மூலியமாக சிறு பண இழப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். சொந்த தொழிலில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம். தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. தந்தையின் உடல்நிலை ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். கூட்டு தொழிலில் வெற்றி உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். போட்டி துறையில் போட்டி தொழிலாக இருந்தாலும் சரி, போட்டி அதாவது படி பாடம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித்துறையாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வா விஸ்வ விஸ்வாவசு வருஷம் எண்பது சதவிகிதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தனுர் ராசி மிகவும் ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் எடுத்த நேரத்தில் எடுத்த இடத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். திருமண பாக்கியத்திற்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். யுவன் யுவதிகள் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படும், இருப்பினும் சற்று தாமதமாகக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம். இளைய சகோதர சகோதரிகளோடு சற்று பிணக்கு ஏற்படக்கூடிய காலம். எடுத்த காரியங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலில் மாற்றங்கள் வரும், ஏற்றங்கள் வரும். புதிய தொழில் அமையும். தொழிலுக்காக சிறிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மூத்த சகோதர சகோதரிகளால் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது. கூட்டு தொழிலில் வெற்றி உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த விஸ்வாவசு வருஷம் அமையும் அப்படின்றதையும், இந்த தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பில் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மகரத்தை பொறுத்தவரை இவ்வளவு நாள் தகரமாக இருந்தவர்கள் இப்பொழுது சிகரத்தின் மேல் ஏறி உட்காரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் தனஸ்தான அதிபதி சே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தன காரகனான குருவே பார்க்கக்கூடிய அளவில் பண வரவிற்கு பஞ்சம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருக்கும். இருந்தாலும் ஒரு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். சொந்த தொழிலில் ஈடுபவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, ஐடி செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த காரியத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போக வேண்டும் என்று இருப்பவர்கள் ஐடி ஏரியாஸில் இருக்க இருக்கிறவங்களுக்கு பெரிய நிச்சயமாக சாஃப்ட்வேர் சைடில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடுகள் பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த விஸ்வாவசு வருஷம் அமையப்போகிறது. இந்த மகர ராசிக்காரர்கள் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழு சார்பில் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்து. கும்பராசியை பொறுத்தவரையில் எடுத்த காரியங்கள் நிறைவேறும். உடல் உழைப்பு அதிகமாகும். மென்டல் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அபரிமிதமான எண்ணங்கள் தோன்றும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் வரக்கூடிய, கூட்டு தொழிலில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசியை குரு பார்ப்பதினால் உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாய் தந்தையரின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போய் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் ஜென்மசனி நடப்பதனாலும் இந்த ஒரு வருடம் சற்று பின்னடைவுகள் இருந்தாலும் குருவின் பார்வை உங்களை ஏற்றத்தில் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எண்பது சதவிகிதம் ஏற்றத்துடன் இந்த விஸ்வாவசு வருஷம் உங்களுக்கு பீடு நடை போடும். உங்களுக்கு எல்லோருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்து. மீன ராசியை பொறுத்தவரையில் ஏற்றமான காலம். ராசிக்கு நாலாம் இடத்தில் ராசிநாதன், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்கும். இந்த வருஷத்துல பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வேலையில் மாற்றங்கள் வரும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றங்கள் வரும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு. வேலையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம். தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு திடீர் பணவரவு, திடீர் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்ல வெற்றிகரமாக இருக்கக்கூடிய விஸ்வாவசு வருஷம் இருக்கக்கூடும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. உங்கள் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.